அன்பார்ந்த தனுசு ராசினர்களே வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மனநலம் பாதிப்பு ஏற்படுமா அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் சொல்ல போகிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாத பலன். தனுசு ராசி மூல நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, பூராட நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ஆகிய ஒன்பது பாதங்களை உள்ளடக்கியது தான் தனுசு ராசி. அதாவது இந்த அக்டோபர் மாத பலனை பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாலில் ராகு உச்சத்தில் இருக்கார். கேது பார்த்தீங்கன்னா பத்தில் இருக்கார். புதனும் சூரியனும் பத்தில். அதாவது உங்களுக்கு வேலை ஸ்தானம், அதாவது தொழில் ஸ்தானத்தில் இருக்காங்க புதனும் சூரியனும். அதாவது பார்த்தீங்கன்னா நல்ல வேலை மேம்படக்கூடிய நேரம் இது. சுக்கிரனை பார்த்தீங்கன்னா பதினொன்றில் பதினொன்றில் உச்சத்தில் இருக்காங்க. இந்த மாதம் இருப்பாங்க, ஃபுல்லாக இருப்பாங்க. அப்போ உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா சனி மூணில், அவரும் வக்கர நிவர்த்தி அடைய போகிறாரு. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழில் செவ்வாய். அதாவது பார்த்தீங்கன்னா பயங்கர கோவப்பட்டிருப்பீங்க, பயங்கர கோபம் வரும். அதாவது பார்த்தீங்கன்னா யார்கிட்ட என்ன பேச போகிறோம், எப்படி பேச போகிறோன்னு தெரியாமலே சண்டை போட்டுருவீங்க. சண்டை போட்டு அப்புறம் உட்காந்துட்டு யோசனை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, இப்படி பேசிட்டோம்லே அப்படி பேசிட்டோம்லே, என்ன பண்ணுறது, நம்ம கோபம் வந்துட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ராகு உங்களுக்கு உச்சத்தில் இருக்கிறதுனால, செவ்வாயும் உங்களுக்கு ஏழில் இருக்கிறதுனால கோபம் வர்றது வாய்ப்பு இருக்குது. இப்போ அதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது கோவத்தை ரொம்ப குறைச்சிக்கிறது நல்லது. செவ்வாய், அதாவது செவ்வாய் பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி மூணு வரையுமே செவ்வாய் வந்து ஏழில் தான் இருக்க போகிறாரு. அது வரையும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அதுக்கப்புறம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னு ஏன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் அக்டோபர் இருபத்தி மூணுக்கு மேலே தான் செவ்வாய் வந்து கடகத்துக்கு மாறுறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் ஏழில் இருக்கும், ரொம்ப கடுமையான கோபத்தை ஏற்படுத்தும். கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. இப்போ இந்த கோபத்தினால வர வேண்டிய இது வராமல் போயிடும். இப்போ உங்களுக்கு வந்து பூர்வீக பூர்வீக சொத்துல பிரச்சனை இருந்திருக்கும் இந்நாள் வரையும். அதுவே ஒரு உங்களுக்கு பிரச்சனையாக இருந்திருக்கும். அது ஒரு உங்களுக்கு மன உளைச்சலாக இருந்திருக்கும். அதாவது பூர்வீக சொத்துல பிரச்சனை வந்து அது தீர்றதுக்கான தருணம் இது. நீங்கள் இந்த நேரத்தில் கோவப்பட்டு பேசுனீங்கன்னா அது கை மாறி போ பிரச்சனை மேலும் மேலும் பெருசாக ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் பூர்வீக சொத்துல உள்ள பிரச்சனை எப்படி இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டு அதை சரி பண்ணுறது பாருங்கள் தனுசு ராசி நேயர்கள் நேயர்களே. அது பூராட நட்சத்திரம் தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிரமமாக இருக்கும் பூர்வீக சொத்து. ஏன்னா அது வந்து இன்னொருத்தர் பேர்லேயும் இருக்கும், உங்கள் பேர்லேயும் இருக்கும். அதை வந்து எப்படி அதை பேசி பேஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்து தவிச்சிக்கிட்டு இருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சித்தப்பா பெரியப்பா பேர்லேயோ ஒரு பங்கு இருக்கும். ஆனால் அவங்க உங்கள்கிட்ட இருக்க மாட்டாங்க. அவங்க தனியாக எங்கேயோ குடி போயிருப்பாங்க, இல்லை வேறு ஊரில் இருப்பாங்க, எப்படியாவது இருப்பாங்க. ஆனால் இருந்தால் பார்த்தீங்கன்னா அவங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு பிரச்சனை பண்ணுவாங்க. அதை நீங்கள் நிதானமாக செயல்படுங்க.
அதை நீங்கள் கண்டிப்பாக நிதானமாக செயல்பட்டீங்கன்னா அதை உங்கள் கையாள முடியும். அதனால் உங்கள் பூர்வீக சொத்து பிரச்சனையை நீங்கள் சரி பண்ணிக்கங்க. இந்த மாதத்தில் சரி பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். வந்து கேட்பாங்க அப்பப்போ வந்து அவங்க உங்கள் இந்த சொத்து சம்மந்தமாக வந்து கேட்பாங்க. ஏதாவது சிக்கலாக வந்து அதாவது அதை வந்து உங்களை தூண்டி விட்டு அந்த பிரச்சனையை தூண்டிக்கிட்டே இருப்பாங்க. அங்கே நீங்கள் நிதானமாக செயல்படுங்க. சும்மா சின்னதாக பொருள் போகுதுன்னு பார்க்காதீங்க, அது போனால் போகட்டும். சின்னதாக பொருள் போகுதுன்னு பார்த்தீங்கன்னா பெரிய இழப்பு போகிற மாதிரி இருக்கும். அதனால் சின்னதாக இழப்பு வந்தால் அதை பொறுத்துக்கங்க. பொறுத்துக்கிட்டு அதை நிதானமாக செயல்படுத்துறது பாருங்கள் உங்கள் பூர்வீக சொத்து சம்மந்தமாக. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் அங்காளி பங்காளி யாரோ இறந்துருப்பாங்க. உங்கள் சொந்தமாக இருக்கும், உங்கள் ரத்த சொந்தமாக கூட இருக்கலாம், யாரோ இறந்துருப்பாங்க. அதையும் பார்த்துக்கங்க, இறக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் அது அது சம்மந்தமாக உங்களுக்கு வந்து கையிலேருந்து கை காசு ஒரு அமௌண்ட்டு கரையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் குடும்பத்தில் அது சம்மந்தமாக காசு கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தனுசு ராசினர்களே, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தயவுசெய்து நான் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் சொல்லக்கூடிய ப கருத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். நீங்கள் அதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் இப்போ உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதை பேஸ் பண்ணி நல்லபடியாக நடந்துக்கலாம். உங்களை வாழ்க்கையில் முன்னேறதுக்கான ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு அர்த்தங்கள். அது கேட்டு பயன்பெறுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் அப்பாவுக்கு வந்துட்டு வேலை ஏதோ வேலை ஏற்கனவே வேலையில் இருந்திருப்பார். அங்கே ஏதோ சின்ன சின்ன பிரச்சனை தாங்காமல் வந்திருப்பார். மறுபடியும் வேலை தருன்னு சொல்லியிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா அந்த வேலை உங்கள் அப்பாவுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு அது மூலியமாக அந்த வேலை கையை விட்டு போயிருக்கும். அதனால் கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. நீங்களும் கொஞ்சம் நிதானமாக இருந்தீங்கன்னா உங்கள் அப்பா அம்மாவுக்கு உதவியாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் சகோதர சகோதரி மூலமாக பிரச்சனை இதுவரையும் இருந்துக்கிட்டு இருக்கும். இந்நாள் வரையும் சகோதர சகோதரி மூலமாக பிரச்சனை இருந்துக்கிட்டு இருந்திருக்கும். இப்போ அந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் உங்களுக்கு பாரமாக இருந்தது குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது கண்டிப்பாக குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது காதல் விவகாரம் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க, லவ் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களை மன உளைச்சலை கொடுத்துருக்கும். சரியான மன உளைச்சலை கொடுத்துருக்கும். மன உளைச்சல்ல இருந்திருப்பீங்க. உங்களுக்கே தெரியும் உங்கள் உடம்புல என்ன வியாதி இருந்ததுன்னே தெரியாமல் இருந்திருக்கும். உங்கள் உடம்புல என்ன வியாதி இருந்தது, என்ன சீக்கு இருந்தது, இவ்வளோ நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டே இருந்திருப்பீங்க. அதுக்கான அர்த்தம் புரியாமலே இருந்திருக்கு இன்னும் இது நாள் வரையும். பார்த்தீங்கன்னா குரு ஆறில் வக்கரத்தில் இருக்கிறதுனால அவர் தெரியப்படுத்துவார், என்ன வியாதிங்கிறத தெரியப்படுத்துவார். உங்களுக்கே தெரியும், தெரிய வரும் என்ன வியாதின்னு. அது மட்டும் இல்லை, இப்போ ஆறில் குரு உங்கள் சாதகத்தில் எப்படி இருக்காருன்னு பார்த்துங்க. அதே மாதிரி உங்கள் சாதகத்தில் ஆறில் குரு இருந்தாக்கா கடுமையான நோயாக இருக்கும். கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. உங்களுக்கு சாதகத்தில் ஆறில் இல்லாமல் இருந்தால் நல்லது தான். ஏன்னா இப்போ நோய் இப்போ வந்திருக்கிற நோயை இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏழரை சனியில் அவதிப்பட்டிருப்பீங்க. இப்போ உங்களுக்கு சனி மூணில் வந்துட்டார்.
சகாய சனியாக இருக்கிறாரு. இப்போ அவர் நல்லா சகாயம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வக்கரத்திலேருந்து விடை பெற போகிறாரு. வக்கரத்துலேருந்து விடை பெற்ற உடனேமே உங்களுக்கு நல்லா சாதகமாக தான் இருப்பார். பார்த்துக்கங்க. இதனால வரையும் ஏழரை சனியில் காதல் பண்ணியிருப்பீங்க, காதல் விவகாரம் இருந்திருக்கும். அதனால மன உளைச்சலுக்கு ஆளாகிருப்பீங்க. ஏன்னா அவங்கள்ட்ட நல்ல பதிலே வந்திருக்காது. ஆனால் நீங்கள் பேசியிருப்பீங்க, அவங்கள்ட்ட மெசேஜ் பண்ணி போ ஃபோனில் எல்லாம் பேசியிருப்பீங்க. ஏன்னா அவங்கள்ட்ட நல்ல பதிலே வந்திருக்காது இது வரைக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா மன உளைச்சலுக்கு ஆளாகி நிற்பீங்க. மன உளைச்சல் ஆகக்கூடிய ஆகக்கூடிய நேரம் தான் இது. மன உளைச்சல் ஆளாகிட்டிங்கன்னா அப்புறம் உங்கள் நீங்கள் யாருன்னே உங்களுக்கு தெரியாத அளவுக்கு ஆகிடும். பார்த்துங்க, நிதானமாக கவனமாக இருந்துங்க. வேண்டாம், தூக்கி எறிஞ்சிருங்க. அதை உங்கள் மனசுக்குள்ளே இருந்ததை தூக்கி தூர போட்டுருங்க. நான் என்கிட்ட நிறையா பேர் வந்துடுறாங்க, இதுதான் காரணம். அவங்களுக்கு ஏற்கனவே லவ் ப்ரெஷர் இருந்துக்கிட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகி இருந்து இதுக்கு ஏற்கனவே நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கிறேன். நான் சொல்லி நீங்கள் திருந்தலைன்னா நீங்கள் அடிபடுறது யாராலையும் மாற்ற முடியாது. ஏன்னா நீங்கள் தான் திருத்திக்கணும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மன உளைச்சலுக்கு ஆளாகி ஆன ஆளாகி நிற்கிறீங்க. அவங்கள்ட்ட நல்ல பதிலே வந்திருக்காது. நீங்கள் தூக்கி போட்டுருங்க. உங்களை பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட நல்ல பதில் வர்ற மாதிரியே இருந்திருக்கும், உங்களை லவ் பண்ணுற மாதிரியே இருந்திருக்கும். ஆனால் அவங்க கண்டிப்பாக லவ் பண்ணுவாங்க. நீங்கள் தூக்கி போட்டு நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா அவங்களே வழிக்கு வரக்கூடிய நேரம் வருவாங்க. அவங்களும் அவங்க யோசனை பண்ணி பார்த்துட்டு இவ்வளோ நாள் வரையும் யோசனை பண்ணி பார்த்துட்டு அவங்களே வழிக்கு வருவாங்க. அதை நீங்கள் வந்து கடந்து போகிறதுக்கான வழியை பாருங்கள். கடந்து போகிறதுக்கான வழியை பாருங்கள். இதுக்கப்புறம் உங்கள் அப்பா அம்மாவோட கொஞ்சம் இணக்கமாக இருப்பீங்க. ஏன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் யாரும் அங்காளி பங்காளி யாரும் இறந்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் அப்பா அம்மாவோட இணக்கமாகக்கூடிய சூழ்நிலை இது, இந்த தருணம். ஏன்னா அதை நீங்கள் பார்த்தோன்னே உங்களுக்கு ஒரு பயம் வந்துடும் மனசுக்குள்ளே, என்னடா வாழ்க்கைங்கிற மாதிரி ஒரு பய உணர்வு வந்துடும். இப்போ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களை ராகு நாளில் உச்சத்தில் இருந்ததுனால உங்களை மன உளைச்சல் அதுவும் ஒரு பக்கம், ஏற்கனவே காதல் ஒரு பக்கம், மன உளைச்சலுக்கு ஆளாகி இருந்திருப்பீங்க. இப்போ இந்த ராகு உச்சம் கொஞ்சம் தெளி தெளிவுபடுத்துவார். ஏன்னா அவர் வந்து பின் நோக்கி நகர்ந்து வந்துட்டார். உங்களுக்கு மூணாவது கட்டத்தை தொடுற அளவில் இருக்கிறாரு. இன்னும் ஒரு மூணு நாலு மாதத்தில் ராகு பெயர்ச்சி ஆகிடும். இப்போ பா பார்த்தீங்கன்னா அந்த அந்த பார்த்த நிகழ்வை பார்த்ததுனாலே உங்கள் அம்மா அப்பாவோட இணக்கமாகக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக வரும். நீங்கள் வந்து அம் தாய் மேலே அதிக பாசம் வச்சுருப்பீங்க. அதேமாதிரி உங்கள் மாமியார் மேலேயும் அதிக பாசம் வச்சுருப்பீங்க. கண்டிப்பாக பாசம் கல்யாணம் ஆகியிருந்தால் பாசம் வச்சுருப்பீங்க. இதுக்கப்புறமா இருந்தால் உங்களுக்கு நல்ல புரிதல் ஏற்பட்டிருக்கும். யார் மேலே எப்படியெல்லாம் நம்ம பாசம் வச்சு அக்கறையோடு பார்த்துக்கணுங்கிற ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கும். அதுவும் கண்டிப்பாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா வேலை உங்களுக்கு வந்து பத்தாவது இடத்துல சூரியனும் புதனும் கேது, கேதுவோ ஞானக்காரகன், சூரியனும் புதனும் பார்த்தீங்கன்னா உங்கள் ஒன்பதாவது வீடு உச் ஆட்சி, சூரியன் ஆட்சி பெறக்கூடிய இடம் ஒன்பதாவது வீடு சிம்மராசி. அவர் பத்தாவது இடத்துக்கு வந்திருக்காரு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கிடைக்க வேண்டிய வேலை டக்குன்னு கிடைக்கும். இவ்வளோ நாள் வரையும் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்திருப்பீங்க கிடைக்கும் கிடைக்கும்னு. அந்த வேலை இப்போ டக்குன்னு கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கணும். சில பேருக்கு கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் அது பொறுமையோடு இருந்து அந்த வேலையை பார்க்குற பார்க்கலாம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் வேலை பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப தான் கை கொடுக்கும். ஏன்னா இந்நாள் வரைக்கும் அதில் ஏதோ சின்ன சிக்கல் பிரச்சனைகள் இருந்திருக்கும். அதெல்லாம் சரியாகி கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கிறதுக்கான நேரம் தான் இதுவும். ஏன்னு பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும் பத்தில் இருக்காங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தனுசு ராசி நண்பர்களே. வ என் அருமையான தனுசு ராசி நண்பர்களே, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கான சொல்யூஷன் என்னங்கிட்ட சொல்கிறேன். இப்போ ராகு உச்சத்தில் இருக்கிறதுனால தனுசு ராசி நேயர்களுக்கு ராகு உச்சத்தில் இருக்கிறதுனால வண்டி வா வண்டி வாங்கியிருப்பீங்க, டூ வீலர் ஃபோர் வீலர் வாங்கியிருப்பீங்க இதுக்கு முன்னாடி. இப்போ இடையில தான் வாங்கியிருப்பீங்க. நல்ல வண்டியாக லக்ஸரி வண்டியாக தான் வாங்கியிருப்பீங்க பைக் வாங்கியிருந்தாலும். இப்போ அடுத்து என்ன வண்டி வாங்கலாம்? கார் வாங்கலாமா? பிஎம்டபிள்யூ கார் வாங்கலாமா? பிஎம்டபிள்யூ பைக் வச்சுக்கிறவங்க பிஎம்டபிள்யூ பைக் வாங்கலாமா? லக்ஸரி பைக்காக வாங்கலாமான்னு யோசனை பண்ணிகிட்டு இருப்பீங்க. அது இப்போதைக்கு வேண்டாம். இப்போ இருக்கிற பைக்கை வச்சு ஓட்டுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ராகு உச்சத்தில் இருக்கார் இல்லையா, எதுலையாவது கொண்டு மாட்டி விட்டுட்டு கொஞ்சம் தவிக்க வச்சுருவார். அதனால் வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு ராகு மூணுக்கு வரும்போது தான் எல்லாமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வர்ற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் பண்ணிக்கலாம். ஒரு நாலு அஞ்சு மாதம் கூட பொறுமையாக இருங்க. ஏன்னா இப்போ சின்னதாக வாங்கி சின்னதாக எதுவும் வண்டி வாங்கணும் கண்டிப்பாக வாங்குவீங்க, அதை வாங்கிக்கோங்க. பெருசாக ஒன்றும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வாங்க வேண்டாம். இப்போ தனுசு ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா அன்பானவர், பண்பானவர், நல்ல குணசாலி, நல்ல புரிஞ்சு நடக்கக்கூடியவங்க. இப்போ எதிர்பாலினத்துக்கு ஆப்போசிட்டாக புரிஞ்சு நடக்கக்கூடிய தன்மை உள்ளவங்க தனுசு ராசிக்காரவங்க. ரொம்ப அன்பானவங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா பிடிவாத குணம் கொஞ்சம் உண்டு. நீங்கள் ஒரு ஏதாவது ஒரு வேலையில் கா கா யோசனை பண்ணி அந்த அந்த யோசனை அந்த வேலை முழு அந்த வேலை முழுவதும் அந்த யோசனையிலே தான் இருக்கும் உங்கள் எண்ணம் அந்த மாதிரி. ஏன்னா இப்போ ஒரு போலீஸ் ஆகணும்னு நினச்சிங்கன்னா அதே யோசனையில் தான் நீங்கள் போவீங்க, வேறு மாற்றம் எதுவும் இருக்காது. நிதானமாக செயல்படக்கூடியவங்க தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக திருமணம் ஆகாதவங்களுக்கு இந்த மாதத்தில் நிச்சயம் ஆகிடலாம். அடுத்த மாதத்தில் புரட்டாசி மாதம் ஐப்பசி மாதத்தில் கண்டிப்பாக நிச்சயம் ஆகிடும். கல்யாணம் ஆகாதவங்க, கல்யாணத்தை எதிர்பார்த்துருக்கிறவங்க கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும். உங்களுக்கான திடீர் கல்யாணமாக தான் இருக்கும் உங்களுக்கு, பார்த்துங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்க, யோசிச்சே இருக்க மாட்டீங்க, திடீர்னு நடக்கும். அதாவது லவ் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் திடீர்னு உங்களுக்கு அதுக்கான பதில் வரும். ஏன்னா இவ்வளோ நாள் அதனாலே மன உளைச்சலுக்கு ஆளாகிருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு எதிர்பாலினம் உங்களுக்கு புரிஞ்சக்கூடிய தன்மை இருக்கும், தன்மை கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். ஆனால் வந்துட்டு லவ் பண்ணிங்கன்னா அது கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நீங்கள் அவசரப்படாதீங்க. ஏன்னா உங்களுக்கு நேரம் சரியில்லாதனால தான் அது டிலே ஆகுது. கொஞ்சம் பொறுமையாக செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கும் மன உளைச்சல்லேருந்து வெளியே வந்துடலாம், நல்ல நிம்மதி கிடைக்கும், நீங்கள் நினச்சதும் நடக்கும். அதனால் அதை நினச்சி மன உளைச்சலுக்கு ஆளாயிடாதீங்க. அப்புறம் கார் வாங்குறவங்க நிதானிச்சே கார் வாங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, நிதானிச்சே கார் வாங்கலாம். இப்போ உங்கள் லைஃப்பை எப்படி கொண்டு போகணுங்கிறத பாருங்கள். நல்லா சந்தோஷமாக ஹேப்பியாக கொண்டு போகிறது எப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். ஏன்னா ஏன்னா இப்போ மன உளைச்சலுக்கு பாதி பேர் ஆளாகி நிற்பீங்க, அதுதான் பெரிய பிரச்சனையே. இப்போ நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வழிபட வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா சிவனை வழிபடுங்க, அது ரொம்ப நல்லது உங்களுக்கு. சிவனை வழிபட்டுக்கிட்டே இருங்க, ரொம்ப நல்லது. அப்புறம் கொஞ்சம் ரொம்ப நேரம் நேரம் சரியில்லைங்கிறவங்க காலாகஸ்தி போங்க. உங்கள் சாதகத்தை பக்கத்தில் உள்ள சோசியர்கிட்ட காட்டி கேட்டுக்கிட்டு ரெண்டு எட்டில் ஒன்று உங்கள் ராசிக்கு ஒன்று ரெண்டு ஏழு எட்டில் ராகு கேது இருந்ததுன்னா கண்டிப்பாக காலாகஸ்தி போயிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். வணக்கம் தனுசு ராசி நேயர்களே, நன்றி, வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பயனுள்ள தகவல் தான் நான் கண்டிப்பாக போடுவேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.